puratchithalaivar mgr அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கொடுத்த ரொம்ப அரிதிலும் அரிதான ஒரு பேட்டி தான் இது. எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ரஷ்ய தலைநகரான மாஸ்கோவில் நடந்த திரைப்பட விழாவில் கலந்திருக்கிறார். அங்கிருந்து லண்டனுக்கு போயிருக்கிறார். அங்க பிபிசிக்கு அளித்த பேட்டி தான் இது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேட்டி. வீடியோ வடிவுல எந்த இடத்துலையும் ஒரு டாக்குமெண்ட் ஆகல. அதனால இந்த முயற்சியில நான் ஈடுபடுறேன். இனி எம்ஜிஆருடைய அந்த வார்த்தைகள் என்னுடைய குரல்ல. என்னுடைய ரெண்டு வயதில் என் தந்தை இறந்து விட்டார். என் தந்தையும் தந்தைக்கு உயிரூட்டிய அறிவை தந்த பாட்டனாரும் பெரும் லட்சாதிபதிகளாக இருந்தவர்கள். ஆனால் கேரளத்தில் தந்தையின் சொத்துகள் குழந்தைகளுக்கு இல்லை என்ற காரணத்தால் நாங்கள் அனாதைகளாக ஆக்கப்பட்டோம். என் தாயின் அரவணைப்பில் வளர வேண்டி இருந்தது. என் தந்தை மாஜிஸ்திரேட்டாக இருந்தார். பிரின்சிபாலாகவும் இருந்தார். பிரின்சிபாலாக அவர் இலங்கையில் பணியாற்றும் போது கண்டியிலே நான் பிறந்தேன். ரெண்டு வயதில் தந்தையை இழந்து அதற்கு பிறகு நாலு ஐந்து வயதில் தமிழ்நாட்டிற்கு வந்துவிட்டோம். என்னை வளர்த்த வேலு நாயர் என்பவர் போலீஸ் இலாக்காவில் போலீஸ்காரராக பணியாற்றினார். அவரது ஆதரவில் நாங்கள் வளர வேண்டி இருந்தது. முதன் முதலில் நான் எழுத படிக்க கற்றுக்கொண்ட மொழி தமிழ். நான் பார்த்து கொண்டு பழகிக்கொண்டு இருக்கும் மக்கள் தமிழ் மக்கள். என் உடம்பிலே இத்தனை ஆண்டுகளாக குருதி பாய்ந்து கொண்டு இருக்கிறது. சூடு தணியாமல் இருக்கிறது. நான் வளர்ந்திருக்கிறேன், வாய்ப்பு பெற்றிருக்கிறேன் என்றால் அது தமிழ் கூறும் நல்லுலகம் தந்த வாய்ப்பாகும். ஆகவே தமிழ்நாட்டுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் என்னை உந்தி தள்ளி கொண்டிருக்கிறது. அதிகமாக கல்வி பெறுகின்ற வாய்ப்பு எனக்கு இல்லை. எனது ஏழாவது வயதில் நாடக கம்பெனியில் சேர்ந்து விட்டேன். நாடகங்களில் நடித்து பிறகு திரையுலகில் சேர்ந்தேன். தொடக்கத்தில் நான் காங்கிரஸில் இருந்தேன். காங்கிரஸ் உறுப்பினராக இல்லாமல் ஊழியனாக இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலாம் ஆண்டில் உறுப்பினரானேன். அதன் பிறகு அங்கே சில குறைபாடுகளை கண்டதால் நான் விலகி அஞ்சாத வாசம் என்று சொல்வார்களே, அதுபோல எந்த அரசியல் தொடர்பும் இல்லாமல் இருந்து கொண்டிருந்தேன். ஆயினும் நான் மகாத்மா காந்தியடிகளின் கொள்கைகளில் பிடிப்பும் நம்பிக்கையும் கொண்டவன். தமிழகத்தில் அக்கொள்கைகள் அனைத்தையும் கொண்டிருந்த ஒரே தலைவராக அமரர் அண்ணாதான் இருந்தார்கள். அவருடைய புத்தகங்களை படித்தேன். அவருடைய நியாயமான கோரிக்கைகள் தான் தமிழகத்திற்கும் இந்திய துணைக்கண்டத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற காரணத்தால் திமுக கழகத்தில் சேர்ந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திமுக கழகத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட பிறகு தொண்டர்களுடைய மக்களுடைய வற்புறுத்தலின்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை உருவாக்கினேன். அதில் நான் முதல் தொண்டனாக இருக்கிறேன். இவ்வாறு பிபிசிக்கு அளித்த பேட்டியில் எம்ஜிஆர் குறிப்பிட்டார். திரைப்படத்துறையிலும் அரசியலிலும் நண்பர்களாக இருந்த கருணாநிதியும் எம்ஜிஆரும் பிற்காலத்தில் பிரிய நேரிட்ட போதிலும் தொடக்க காலத்தில் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். கோவையில் ரூபாய் பதினான்கு வாடகையில் ஒரு அறை எடுத்து தங்கியிருந்தார்கள். திரைப்படத்துறையில் முன்னேற ஒருவருக்கொருவர் உதவி கொள்வது வழக்கம். சென்னையில் குடியேறிய பிறகு எம்ஜிஆர் வீட்டுக்கு சென்று சத்யா அம்மையார் பரிமாற உணவு சாப்பிட்டிருக்கிறார் கருணாநிதி. அதே போல் கருணாநிதி வீட்டுக்கு சென்று அவர் தாயார் அஞ்சுகம் அம்மையார் படைத்த உணவை உண்டு மகிழ்ந்தவர் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஜனவரியில் கருணாநிதியின் தாயார் அஞ்சுகம் அம்மையார் மறைந்த போது எம்ஜிஆர் விடுத்த இரங்கல் செய்தியில் கூறியிருந்ததாவது: சகோதரர் மூ க அவர்களின் அருமை அன்னையார் அவர்களோடு பழகவும் அவருடைய ஈடு காட்ட முடியாத அன்புள்ளத்தை உணரவும் வாய்ப்பை பெற்றவன் நான். பார்த்தவுடனே தம்பி வா என்று அழைப்பதிலே தான் எவ்வளவு பாசம், சாப்பிடத்தான் வேண்டும் என்று வற்புறுத்துவதிலேதான் எவ்வளவு அழுத்தமான தாய்மை உணர்ச்சி. உட்கார்ந்து பேச ஆரம்பித்தால் வீட்டு விஷயங்களிலிருந்து தொழில், அரசியல் வரையிலே அளவலாவும் அன்னையை தவிர வேறு யாருக்குமே இராத அன்பு உள்ளம். இவைகளெல்லாம் என்னாலேயே மறக்க முடியவில்லையே. சகோதரர் மூக்கா எப்படித்தான் மறப்பாரோ? இன்பத்தை பிரிந்தால் மறுபடி இன்பத்தை அடையலாம். நட்பை பிரிந்தால் பிறகு நட்பு கிடைக்கலாம். வாழ்க்கை துணையை பிரிந்தால் கூட வேறொரு வாழ்க்கை துணையை பெறலாம். மக்கட் செல்வத்தை இழந்தாலும் மறுபடி பெற்றுவிடலாம். ஆனால் அன்னையோ அன்பு தாயை, உலகத்தை வளர்க்கும் தாய்மையை பிரிந்து விட்டால் மறுபடி நமக்கு யார் அன்னை? நினைத்தாலே நெஞ்சம் நடுங்குகிறது. இவ்வாறு எம்ஜிஆர் கூறியிருந்தார். எம்ஜிஆரும் சிவாஜி கணேசனும் புகழின் உச்சத்தில் இருந்தபோது யார் சிறந்த நடிகர், யார் வசூல் சக்கரவர்த்தி என்று இரு தரப்பு ரசிகர்களும் மோதிக்கொள்வது வழக்கம். ஆனால் எம்ஜிஆரும் சிவாஜியும் ஒருவர் மீது ஒருவர் பாசமும் மரியாதையும் வைத்திருந்தார்கள். எம்ஜிஆரை சிவாஜி அண்ணன் என்றே அழைப்பார். சிவாஜியை எம்ஜிஆர் தம்பி என்று குறிப்பிடுவார். பொங்கல் போன்ற முக்கிய பண்டிகைகளின் போது எம்ஜிஆர் வீட்டிலிருந்து சிவாஜி வீட்டுக்கு இனிப்பு போன்ற உணவு பண்டங்கள் போகும். அதே போல் எம்ஜிஆருக்கு சிவாஜி கணேசன் வீட்டிலிருந்து பொங்கல், பழங்கள் முதலியன போகும். எம்ஜிஆர் டாக்டர் பட்டம் பெற்ற போது அவருக்கு திரையுலகத்தினர் பாராட்டு விழா நடத்தினர். அதில் சிவாஜி கணேசன் கலந்து கொண்டு பேசுகையில் இருவருக்கும் இடையே இருந்த பாசத்தை குறிப்பிட்டார். எம்ஜிஆர் தமது ஏற்புரையில் கூறியதாவது: தம்பி சிவாஜி பேசும்போது நாங்கள் இருவரும் ஒரு தாயின் கையால் உண்டு வளர்ந்தவர்கள் என்றார். என் தாய் கையில் அவரும் சாப்பிட்டிருக்கிறார், அவர் தாய் கையில் நானும் சாப்பிட்டிருக்கிறேன். என் மறைந்த மனைவியின் மரணத்தின் போது யார் யாரெல்லாமோ வந்தார்கள். எனக்கு அழத் தோன்றவில்லை.
அப்போது என் வீட்டிற்கு சிவாஜி வந்தபோதுதான் என்னையும் மீறி அழுகை வந்தது. அஸ்திவாரம் வெடிக்கும் அளவு என்பார்களே, அந்த அளவு அழுதேன். அன்று இறுதி வரை இருந்த சிவாஜி என்றும் இருப்பார். எங்களுக்குள் பிளவு ஏற்படுத்துவதற்காக யார் யாரோ முயன்றார்கள். சிவாஜி மன்றத்தை எம்ஜிஆர் மன்றம் தாக்கியது, எம்ஜிஆர் மன்றம் ஒட்டிய போஸ்டர்களை சிவாஜி மன்றம் கிழித்தது என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் ஆடு மாடு ஏதாவது போஸ்டரை தின்றுவிட்டு போனால் கூட சிவாஜி மன்றத்தார் கிழித்தார்கள், எம்ஜிஆர் மன்றத்தார்கள் கிழித்தார்கள் என்று கூறினார்கள். அன்றிருந்த சூழ்நிலையில் அவரும் சிலவற்றை நம்பக்கூடிய நிலையும் நானும் சிலவற்றை நம்பக்கூடிய நிலையும் இருந்தது. தம்பி சிவாஜி பேசும்போது பாழாய் போன அரசியல் நம்மை பிரித்து விட்டதே என்று சொன்னார். அண்ணன் தம்பி உறவை பிரிக்க முடியாது, எப்போதாவது ஒன்று சேருவோம், அது எதற்காக என்று எனக்கு தெரியாது. இவ்வாறு எம்ஜிஆர் குறிப்பிட்டார். puratchithalaivar mgr இறந்து இத்தனை ஆண்டு ஆனாலும் கூட மக்கள் மனதுல அவர் இன்னும் இறக்கல. இன்னும் கூட அவரை பத்தியான தகவல்களுக்கும் எம்ஜிஆரோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை சொல்லும் பொழுது மக்கள் அவ்வளோ விருப்பமா கேட்குறாங்க. அதுக்கு என்னுடைய சேனல்லையே எம்ஜிஆர் பத்திய போற தகவலெல்லாம் லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. அப்படிதான் எம்ஜிஆர் பற்றிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேட்டி, அதை வீடியோ டாக்குமெண்ட் பண்றதுக்காக இந்த தகவலை நான் பதிவு பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் இதில் நான் பதிவு பண்ண போறேன். அப்போ எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. இங்கிலாந்திலிருந்து இங்கிலாந்து இளவரசர் சார்லஸ் அப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது சிஎம் சந்திச்சிருக்காங்க. எம்ஜிஆரும் சார்லஸும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் சார்லஸ் அவர்களை ஆளுநரை சந்திக்கிறதுக்காக திருநாவுக்கரசு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அப்போ கார்ல போகும்போது சார்லஸ் கேட்டிருக்காரு திருநாவுக்கரசிட்ட, எம்ஜிஆர் அரச பரம்பரையா அப்படின்னு. அதுக்கு திருநாவுக்கரசு எம்ஜிஆரை பத்தி அவங்க குடும்பம் எப்படிப்பட்டது, அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வறுமையிலேருந்து வந்தாரு அப்படிங்கிற எல்லா தகவலையும் அவர் விவரிச்சிருக்கிறாரு. விவரிக்கும் பொழுது அப்ப இளவரசர் வந்து கேட்டுட்டு, ஒருவேளை இப்ப அவர் வந்து அரசரா இல்லைன்னா கூட அரச பரம்பரையில முற்காலத்துல அரச பரம்பரையில அவர் வந்து பிறந்திருக்கலாம், அப்படி ஒரு தேஜஸ் அவர்கிட்ட இருந்திருக்கு இருந்துச்சு, அவர் பேச்சுல அப்படிப்பட்ட அந்த மேதகுத்தன்மை இருந்துச்சுன்னு ஆச்சரியப்பட்டு பேசியிருக்கிறாரு. இந்த விஷயத்த திருநாவுக்கரசர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய பெருந்தன்மை, மக்களிடத்துல அவர் காட்டின அன்பு, ஈகை குணம், இன்னைக்கு வரைக்கும் அவர் மறக்கப்படாத தலைவரா இருக்கிறாருன்னா இது எல்லாம் தான் காரணம். வெறும் நடிகரா மட்டும் அவர் அறியப்பட்டவர் அல்ல, மக்களுடைய பசியை அவர் உணர்ந்தவர், மக்களுடைய உணர்வுகளை மதித்தவர், அதை புரிந்து கொண்டவர். அப்படிங்கிறதுனாலதான் அவர் இத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் இன்னும் எத்தனை வருஷம் ஆனா கூட எம்ஜிஆரை மக்கள் மனதிலிருந்து எடுக்க முடியாதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக இணைந்து பயணம் செய்வோம். நன்றி. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. வணக்கம்.